முப்பதும் ஆறும் படி முத்தி ஏணியாய் ஒப்பிலா ஆனந்தத் துள் ஒளி புக்குச் செப்ப அரிய சிவங்கண்டு தான்தெளிந்து அப்பரிசாக அமர்ந்திருந்தாரே. இதுக்கு முந்தின பாட்டில் சொன்ன மாதிரி சித்தர்கள் ஆகமங்களால் கூறப்படுற 36 தத்துவங்களை ஏணியா கொண்டு ஒப்பில்லாத சிவானந்தத்தை தருகிற ஒளியில உள்ள புகுவாங்க. அங்க அந்த ஒளியில வார்த்தைகளால் சொல்ல முடியாத பெருமையுடைய சிவனை தரிசிப்பாங்க. அந்த தரிசனத்தினால தன்னுடைய உண்மை நிலையை தெளிஞ்சு உணர்வாங்க. அந்த தெளிவு தான் அவங்களுக்கு கிடைக்கிற பரிசு அப்படின்னு இந்த பாட்டில் திருமூலர் சொல்றார்.